சீதாபதி ராம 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 ராம. ஸ்ரீ ராமநாம சங்கீர்த்தன் கி ஜெய். கோபிகா ஜீவன ஸ்மரணம் கோவிந்தா கோவிந்தா ஜெய். ஜானகிகாந்த ஸ்மரணம் ஜெய் ஜெய் ராம ராம. ஹர ஹர நம பார்வதி பதையே. ஹர ஹர மகாதேவா. சித்தி விநாயக சுவாமி கி ஜெய். ஆஞ்சநேய சுவாமி கி ஜெய். சத்குரு மகாராஜ் கி ஜெய். சகல சாதுமல்லி கி ஜெய். பிரகலாத நாரத பராசர புண்டரீக வியாச அம்பரீஷ சுக சௌனக பீஷ்மதால்பியான் ருக்மாங்கத அர்ஜுன வசிஷ்ட விபீஷணாதீன் புண்ணியானிமான் பரம பாகவதான் ஸ்மராமி. ஸ்ரீயப்பதியான சீதாராமனுடைய பூர்ண அனுகிரக விசேஷத்தினால் நடந்து வரக்கூடிய இந்த ஸ்ரீமத் பாகவதம் மூலப்பாராயணம் நன்றாக பாராயணம் முடிந்தது, சந்தோஷம். ஆனால் பாகவதத்தில் என்ன சொல்லியிருக்கேன்னா, பாகவதத்தில் சுராணாமபி துர்லபாக, பாகவதம் எல்லாருக்கும் கிடைச்சிடாதான், அதுக்கு தகுதியுடைய இடத்துல தான் பாகவதம் கிடைக்கும். அது நாமெல்லாம் வீட்டில் புஸ்தகம் வேணால் வச்சிடலாம், ஆனால் எல்லாராலையும் பாராயணம் பண்ணவோ அதை அனுபவிக்கவோ முடியாது. நான் வேணால் இப்போது எழுதி தரேன், ஏன்னா சேலஞ்சாகவே சொல்கிறேன், அவ்வளோ லேஸில் பாகவதத்தில் நெருங்கிட முடியாது. சில பேர் ஒரு வேற ஒரு வழியில் போவாங்க. வேற ஒரு வழியில் எப்படின்னா, ஏதோ ஒரு விஷயத்தை மட்டும் கேட்டு அதுதான் பாகவதம் அப்படின்னு இருப்பாங்க. அப்படிலாம் அனுபவிக்க முடியாது. பாகவதன்றது ஒரு சுதந்திரமாக அனுபவிக்கக்கூடிய ஒரு விஷயம், சரளமான ஹிருதயத்தோடு அனுபவிக்க வேண்டிய விஷயம் அது. அதில் உள்ள டேஸ்டானது பகவானுடைய கதைகளும் பகவானுடைய குணானுபவங்களும் அதெல்லாம் அனுபவிக்கிறதுக்கு அதெல்லாம் ஒரு தனி அனுபவம் வேணும். இதுக்கெல்லாம் ஒரு கோர்ஸ் எடுத்து என்ன அது வந்து எக்ஸாம் வச்சு அப்படிலாம் பாஸ் பண்ண அப்படிலாம் பாகவதத்தை அனுபவிச்சிட முடியாது. இதெல்லாம் மு இதெல்லாம் வந்து நாலேஜ் ஒன்று இன்க்ரீஸ் பண்ணிக்கலாமே தவிர அனுபவம் ஏற்படாது. நல்லா வந்து இது வந்து ஒரு கோர்ஸ் மாதிரி எடுக்கிறாங்க, கோர்ஸ் மாதிரி எடுத்து இது பண்ணி நாலேஜ் ஒன்று இன்க்ரீஸ் பண்ணிக்கலாம். அந்த ஞானத்தினுடைய நாலேஜ் கொஞ்சம் இது பண்ணலாம், டெவலப் பண்ணிக்கலாமே தவிர பக்தின்றது வந்து இன்னொருத்தரால் புகுத்தப்படக்கூடிய விஷயம் இல்லை. இயற்கையாக பகவானால், பகவானுடைய அனுகிரகத்தினால, மகானுடைய அனுகிரகத்தினால கிடைக்கக்கூடிய ஒரு சரளமான ஹிருதயத்துக்கு கிடைக்கக்கூடிய ஒரு கிஃப்ட், ஒரு ப்ரைஸ். அதனால் பாகவதம் சுராணாமபி துர்லபா, எல்லாருக்கும் பாகவதம் கொடுத்துடக்கூடாது.
எல்லாருக்குமே பாகவதம் கிடைச்சிடாது, எல்லாரும் பாராயணம் பண்ணிட முடியாது, எல்லாராலையும் அனுபவிச்சிட முடியாது. பாகவதத்தில் அரை ஸ்லோகம் கால் ஸ்லோகம் கூட சொல்கிறது ரொம்ப விஷயம், பெரிய விஷயமா. அஸ்வமேதம் வாஜபேயி யாகத்தினுடைய பலன்லாம் கொடுத்துருமா அரை ஸ்லோகம் கால் ஸ்லோகம் சொன்னாவே அவ்வளோ விசேஷம் சொல்லியிருக்கு. அப்படின்னா என்ன, அவ்வளோதானே, அரை ஸ்லோகம் தானே நான் சொல்கிறேன் பாரு சொல்லிட்டு சொல்லிடலாம். ஆனால் இந்த பௌதிக உலக உலக குழப்பங்கள் இருக்கு இல்லையா, பௌதிக உலக விஷயங்கள், ஆ இது நம்மளை மறக்கடிச்சிடும். அந்த அரை ஸ்லோகம் கூட ஒரு நாள் ஒரு ஒரு நாள் பார்த்தா அந்த அரை ஸ்லோகம் கால் ஸ்லோகம் கூட சொல்ல விடாதபடி மறக்கடிச்சிடும், எல்லாத்தையும் அரெஸ்ட் பண்ணிடும். ஆமாம், பௌதிக மாயை இருக்கு, மாயை ரொம்ப பொல்லாதது. அதனால தான் சொல்கிறாங்க அரை ஸ்லோகம் ஸ்லோகார்த்தம் ஸ்லோக பாதம்பா, அரை ஸ்லோகம் கால் ஸ்லோகம் சொல்கிறது கூட பெரிய விஷயம், அதுக்கே பலன் அதிகமாக பாகவதத்தில். அப்போ எந்த அளவுக்கு பாகவதத்தை சிரசு மேலே வச்சு கொண்டாடணும்னு பார்த்துங்க. அப்போ எனக்கு கிடைச்சது என்ன, எனக்கு கூட நானாக நினச்சி கிடைக்கல, உங்களுக்கு கிடைச்சிருந்தா அப்படின்னா நான் தகுதி உடையவன் நான் கேட்டால் நான் தகுதி உடையவன் கிடையவே கிடையாது, நான் தகுதி உடையவன் கிடையாது. பகவான் யாருக்கு கொடுக்கணுன்ற அதிகாரம் தகுதி பகவானுக்கு இருக்கு இல்லையா, யாருக்கு கொடுக்கணும்னு அனுகிரகம் பண்ணுற தகுதி பகவானுக்கு இருக்கு இல்லையா, அதனால் எனக்கு கிடைச்சிது அப்படின்னு வேணா சொல்லலாம். அப்படிதான் அப்போ கூட நானே தகுதினத்தை தாளம் போட்டேன். அவ்வளோ லேசில் சப்தாகம் ப சப்தாகம்னா ஏழு நாள் முடிக்கணும், அதான் முறை. ஏதோ கொஞ்சம் ஒரு ஒரு நாள் கொஞ்சம் கொஞ்சம் படிக்க படித்து முடிக்கிறதுன்றது ஒரு பெரிய விஷயமா? இப்போ அதுவே பெரிய விஷயந்தான். இருந்தாலும் அப்படி படித்து முடித்த மாதிரி தான் இப்போ முடித்தேன். சப்தாக முறைப்படின்னு சொல்ல முடியாது. ஆமாம், எப்படியும் பத்து பாஞ்சு நாள் ஆகி போச்சு ஆரம்பிச்சு. ஆனால் சப்தாக முறையில் தான் முடித்தேன். ஆனால் ஒவ்வொரு நாளும் அன்றைக்கு அன்றைக்கு உரிய சிலபஸ் நான் படித்து முடித்தேன் நான் கேட்டால் கிடையாது, நிச்சயமாக கிடையாது. அன்றைக்கி அன்றைக்கி ஒரு சிலபஸை படித்து முடிக்கல. ஒரு நாள் படிக்க வேண்டியதை மூணு நாள் படித்தேன். ஒரு நாள் ரெண்டு ரெண்டு தடவை உடம்பு சரியில்லாமல் போயிடுச்சு, அதுக்கு லீவ் விட்டாச்சு. ஒரு நாலு நாள் நாலு நாள் ரெண்டு நாள் லீவ் விட்டாச்சு. அப்படியே ஒரு பதினஞ்சு நாள் எப்படியோ காலம் தாழ்த்தி தான் இப்போ நம்ம அந்த சப்தாகமே முடிக்க மு சப்தாகமே அடியனால் முடிக்க முடிஞ்சதுன்னா அப்போது அப்போ தான் புரியுது. ஒரு ஒன்ஸ் அப்பான டைம் நம்ம சப்தாகம்லாம் ஈஸியாக முடிச்சோமே, இப்போ முடிக்க முடியலையேன்னா அதான் எங்கேயோ ஃபால்ட்டு இருக்குது. அந்த ஃபால்ட்டு சரியாகாமல் நம்மளால் தொடர்ந்து பாராயணம் பண்ண முடியாது. நம்ம நினச்செல்லாம் படிச்சுட முடியாது பாகவதத்துக்கு. ஆமாம், இப்போ ஸ்ரீரங்கம் ஸ்ரீரங்கம் போனோம்னா நம்ம நினச்செல்லாம் ஸ்ரீரங்கம் போயிட முடியுமா? நம்ம நினச்செல்லாம் திருப்பதி போயிட முடியுமா? என்றைக்காவது வருஷம் வருஷம் போகிறவங்க போவாங்க.
அது பெரிய விஷயம் இல்லையா? பகவானால் அழைக்கப்பட்டவங்க தான் போக முடியும் இல்லையா? அது மாதிரி தான் பாகவதம் மகான்களால் சுக சுகருடைய அனுகிரகம் பூர்ணமாக கிடைக்கணும். சுகசாஸ்திரம் பகவானுடைய அனுகிரகத்தினால மட்டும்தான் பாராயணம் பண்ணணும், அதாவது பாகவதத்தை அனுபவிக்க முடியும். அதனால் அழைக்கப்பட்டவர்கள் தான் வரவேற்கப்படுகிறார்கள். அழைக்கப்படாதவர்கள் அதனால் சும்மா விட்டுடலாமா அப்படின்னா முயற்சி பண்ணணும். பாகவதத்து மேலே ஆசையை அதிகரிக்க செய்யறதுக்காக தான் இப்போ நான் சொல்கிறதே விஷயமே. அவ்வளோ லேசில் பாகவதம் படிச்சிட முடியாதுன்னும் போது அப்போ குதிரை கொம்பாக இருக்கு இல்லையா பாகவதம். அப்போ அதுக்கு நாம் எப்படி பிரயத்தனம் பண்ணணும் அதை படிக்கிறதுக்கு, அதுக்கு வேண்டி தான் இப்போ நான் சொல்கிறேன். பாகவதம் படிக்கக்கூடாதுக்காக நான் சொல்லணும்னா வேறு மாதிரி நம்ம இதை சொல்ல வேண்டிய அவசியமே இல்லை. ம் பாகவதம் படிக்க விடாது இந்த கலியுகத்தில். இந்த கலியுகத்தில் நடக்கக்கூடிய அமளிகள், உபத்திரவங்கள், இந்த கலியுகத்தில் நடக்கக்கூடிய அதர்மங்கள், மனசில் ஏறி போயிருக்கிற அதர்ம புத்தி, அதர்ம எண்ணங்கள், இவைகள்லாம் அப்படியே கிராஷ் க்ரஷ் பண்ணிட்டோம். பாகவதத்தை எரேஸ் பண்ணிட்டோம். பாகவதம் கொஞ்சம் நெஞ்சம் உள்ளே புகுந்தா உடனே கலிம் சத்வ ஹரம் பும்சாம் கர்ணதார இவார்ணவம். கலியானவன் என்ன பண்ணானா சத்த நல்ல விஷயத்தெல்லாம் அபகரிச்சிடுவானான், மனசுலேருந்து எடுத்து போட்டு செய்வான். நீங்கள் அதில் அனுபவிச்சிருப்பீங்க, சுகத்தை சுகிச்சிருப்பீங்க, இது நல்லதுன்னு கூட தெரிஞ்சுன்னு இருக்கும். நீங்கள் அந்த பாகவதம் கேட்கும்போது அந்த சமயம் வரைக்கும் அந்த ஒரு மணி நேரம் பாகவதம் ரொம்ப வசத்தின்னு நினச்சிருப்பீங்க. அந்த உபன்யாசம் முடிஞ்சு வெளியே வாசல் காலேஜ்னா ரெடியாக களி புருஷன் காத்துன்னு இருப்பான். டக்குன்னு கப்புன்னு பிடிச்சிப்பான். என்னென்னா, ஆஹா நம்ம வீட்டை பூட்டணுமா பூட்டலையா, என்னது, ஆ நாளைக்கு அங்கே வேறு போகணுமே, ஆ அங்கே ஒரு அங்கே ஒருத்தர் போய் பார்க்கணுமே, அவர்களை போய் பணம் கேட்கணுமே, எப்படி அங்கே ஒரு ஒர்க் இருக்கே, நாளைக்கு அந்த ஒர்க்கு முடிச்சுட்டு அப்புறமா அந்த இடத்துல உணர்றதுக்கு போயிட்டு அப்படியே இங்கே வந்து அப்புறமா அங்கே டின்னர் சாப்பிட்டுட்டு அப்படி இப்படி அந்த என்ன மைண்ட் எப்படி மைண்ட் செட் எப்படி போகுது பார்த்தீங்களா? ஆ அந்த செலவு இருக்குது, அங்கே போய் ஷாப்பிங் பண்ணணும், அது மாதிரி வாங்கணும், அப்போ கார்டு ஸ்க்ராட்ச் பண்ணி பணத்தை எடுக்கணும். எப்படி அந்த வாசப்படி வரைக்கும் நாரத கான சபாவில் பாகவதம் கேட்டு வெளியே வந்து வாசப்படி வந்த உடனே அப்போ எப்படி பக்கு எப்படி பஸ்ஸு பிடிச்சி வீட்டுக்கு வர்றது, என்ன பண்ணுறது, யாரை சந்திக்கணும் நாளைக்கு, அந்த யார் வந்து நாளைக்கு நாளைக்கு போய் ஒருத்தரை போய் பார்க்கணுமே, அவரிடத்துல பிஸ்னஸ் விஷயமா பேசணுமே, அவரை பற்றி நிறைய காம்ப்ளிமெண்ட்ஸ்லாம் இருக்குது அப்படின்னு சொல்லி பல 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 எண்ணங்கள் அப்படியே வந்துடும். ஃபுல்லாக பௌதிகம், அவ்வளோதான், ஃபுல்லாக பௌதிகம். பணத்தாசை, பெண்ணாசை, மண்ணாசை, குடும்பத்தை எப்படி இது பண்ணுறது, அவர்களுக்கு தேவையானதெல்லாம் கேட்டாங்களே அதை வாங்கி கொடுக்கணுமே, இதை வாங்கி கொடுக்கணுமே, அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு பாகவதம். அந்த படி இறங்கின அடுத்த க்ஷணத்தில் கலிபுருஷன் ரெடியாக இருக்கான் பாருங்க அபகரிச்சதுக்கு. அதான் கலின் சத்வஹரம் பும்சாம், களி மனசை திருடக்கூடியவன், ஹரம் பும்சாம் கர்ணதார இவர்ணவம். அது படகோட்டியாக இருக்கிறது தான் சூதர் தானா. சவுனகாதி மகர்ஷிகள் சொல்கிறாங்க, சூதரே நீங்கள் படகோட்டியாக பகவானால் தொன்ன சந்தர்ஷிதோ தாத்ரா துஸ்தரம் நிஸ்திதிஷ்டதாம், கடக்க முடியாத கலியை கடப்பதற்காக கடவுளால் காட்டப்பட்ட குருநாதா நீங்கள் தான் படகோட்டியாக வந்திருக்கிறீர்கள். இந்த சம்சார சாகத்திலிருந்து கடத்தி வைக்கப்பட்ட படகு படகு பாகவதம், படகோட்டியாக நீங்கள் வந்திருக்கிறீர்கள். பாகவதம் சொல்லி எங்களை கரையேற்றுவீங்க, அதாவது படகு ஓட்டி எங்களை கரையேற்றுவீங்க அப்படின்னு இந்த படகுல நாங்கள் ஏறிக்கிறோம்னு சொல்லிட்டு இந்த சாஸ்திரத்தின் மூலமாக எங்களை கரையேற்றுங்கள் என்று கேட்டுக்கொள்கிறார்கள் சவுனகாதி மகரிஷிகள் சூதரிடத்தில். குரு பிரசாதம் வேணும். பாகவதம் படித்தா செம ஸ்பீடு தான். நோய்கள் வந்தால் கூட எனக்கு என்ன தெரியல, பாகவதம் படிக்கணுன்ற வெறி தான் அதிகமாச்சே தவிர, நோய் வந்துச்சே ஐயோ பாகவதம் படிச்சதால தானே நம்மளுக்கு உடம்பு உஷ்ணமாயிடுச்சு, ஜுரம் வந்துருச்சு, கஷ்டப்படுறோம், படுக்க வச்சிருச்சு அப்படின்லாம் நினைக்க தோணல. இன்னும் அதிகமாக படிக்கணுன்ற ஆசை தான் உண்டாச்சு. நோய் வந்ததால் பாகவதம் படிக்கணும்னு படிக்கிறது விட்டுணும்னு நினச்சேன்னா படிக்கணும் அதிகமாக ஆசை உண்டா, அதிகமாக ஆசை தான் உண்டாச்சு. இன்னும் இன்னும் படி அதிகமாக படிக்கணும்னு தான் ஆசை. இனிமேல்ட்டு என்னென்னா தொடர்ந்து சப்தாகமே பண்ணணும்னு கூட ஆசை வந்துடுச்சு. ஆமாம், அந்தளவுக்கு வெறித்தனமாக ஆயிடுச்சு பாகவதம் படிக்கணும்னு. அப்போது நாம் கூட எதுக்கு நான் சொல்ல வரேன்னா, இன்னொரு விஷயம் முக்கியமான விஷயம் சொல்லணும். பாகவதம் அவ்வளோ விஷயம், அவ்வளோ உயர், அவ்வளோ உயர்ந்தது. அவ்வளோ லேசில் பாகவதத்தை அனுபவிச்சிட முடியாது. கையில் புஸ்தகம் கட்சலாம், ஆனால் நெஞ்சில் கிடைக்கணும் இல்லையா? பா பாகவதம் ஸ்ரீ ஸ்ரீ அண்ணா சொல்லுவார், கையில் புஸ்தகம் கட்சலாம், ஆனால் நெஞ்சில் கிடைக்கிறது ரொம்ப துர்லபம். அப்போ நெஞ்சில் பாகவதம் கிடச்சிச்சுன்னா ஆஹா, உன்னை விட தன்ய தன்யம் தன்யஸ்மி, நீ தான் தன்யன், பெரிய தனவான் நீ தான். ஆனால் பக்தி அவன் ஹிருதயத்தில் இருக்குதோ அவன் தான் சிறந்த தன்யன், அவன் தான் பாக்கியவான். புண்ணியம் வேறு பாக்கியம் வேறு. பாக்கியன்றது பாக்கியம் இருந்தால் தான் கிடைக்கணும். புண்ணியம்னா உன்னுடைய சாமர்த்தியத்தை குறிக்குது. உன் சாமர்த்தியத்தில் நீ பண்ண புண்ணியத்தினால பலன் கிடைச்சதுன்னு சொல்கிறேன். பாக்கியன்றது அப்படி கிடையாது, இறைவனுடைய அருளால் கிடைக்கக்கூடியது. அருளால்னா ஒரு அதிர்ஷ்டம், அதெல்லாம் ஒரு அதிர்ஷ்டம், பாக்கியம் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா? அதிர்ஷ்டம் அதிர்ஷ்டமாக தான் வரும், நம்ம இஷ்டமெல்லாம் அதிர்ஷ்டம் வராது. அப்படி வந்துச்சுன்னா தான் பாகவதம் நம்மளுக்கு பிரகாசிக்கும், பாகவதம் சுவைக்கும். ம் அதனால் ஒவ்வொரு நிமிஷமும் பாகவதம் படிக்கணும் படிக்கணுன்ற அந்த எண்ணம் நமக்குள்ளே வளர்த்துண்டாலே ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு எண்ணங்களை போடுங்க, சங்கல்பங்களை விதைங்க. சம்ப சம்பங்கள் சங்கல்பங்களை விதைக்க விதைக்க அதுக்கப்புறமா தான் அது கொஞ்சம் கொஞ்சமாக ரூட்டு ரூட்டு அந்த இது நல்லா உள்ள மண்ணில் வேரூன்றி அது பிறகு அது செடியாக வளர்ந்து அது மரமாக வளர்ந்து அது பூவும் காயுமாக பழமாக அப்படி நிறைய கனிகளை கொடுக்கக்கூடியதாக அந்த எண்ணங்களுக்கு அவ்வளோ பவர் இருக்குது. நீங்கள் விதைக்கிற விதை எண்ணம் எண்ணங்களுக்கு மனசுக்கு பவர் இருக்குது. அதனால் நினச்சின்னு நான் பாகவதம் படிக்க முடியலையே, பகவதி படிக்க முடியலையே, பாகவதத்தை அனுபவிக்க முடியலையே, கிருஷ்ணலீலைகளை தெரிஞ்சிக்க முடியலையே, ஐயோ பாகவதம் புரிய மாட்டேன்றதே, பாகவதத்தில் எல்லாம் தெரிஞ்சிக்க முடியலையே, என்னால் அந்த கதையை புரிய அந்த அந்த ஆர்வத்தை நமக்குள்ளே வளர்த்துண்டாலே என்னது பாகவதம் படிக்க முடியலையே, பாகவதம் படிக்க முடியலையே, பிரகலாத் சரித்திரம் புரியலையே, பிரகலாத் சரித்திரத்தை நம்ம படிக்க முடியலையே, பிரகலாதுடைய உபதேசம்லாம் கேட்க முடியலையே அப்படின்னு நமக்குள்ளே அந்த ஆர்வத்தை வளர்த்துக்கிட்டாலே அது ஒரு நாள் என்ன ஆகும், பாஸ் ஆகிடும். நீ அப்புறமா பாகவத நிஷ்டே ஆகிடுவேன். ஃபஸ்ட்டு எண்ணங்களால் விதையுங்க விதைக்குங்க விதையுங்கள் பாகவதத்தை. அப்புறம் செயலால் பாகவதத்தை நீங்கள் படிக்க ஆரம்பிச்சிடுவீங்க. எண்ணங்களால் பௌதிக விஷயங்கள் நிறைய போயிருக்கே, எப்படி பாகவதத்தில் இன்ட்ரெஸ்ட் வரும் சொல்லும் பார்க்கலாம். வேறு விதமான நிறைய காம்ப்ளிமெண்ட்ஸ், நிறைய என்கேஜ்மெண்ட்ஸ், எக்கச்சக்கமான விஷயங்கள்லாம் அதான் ஃபுல்லாக ட்ராஜடி, ஃபுல்லாக அப்படியே ரஷ்ஷாக இருக்குது மனசில், நிறைய குப்பைங்கள் இருக்குது. அப்போ எப்படி பாகவதம் நம்ம ஹிருதயத்தில் பிரகாசிங்க சொல்லும் பார்க்கலாம். ரொம்ப ரொம்ப கஷ்டம், ரொம்ப ரொம்ப கஷ்டம். மகான்கள்லாம் அன்றைக்கி ஏகாந்தமாக இருப்பாங்க. அன்றைக்கி சும்மா கிராமவாசிகளாக இருப்பாங்க. ஒரு மாட்டுக்கொட்டாயில் உட்காந்து பாகவதம் படிப்பாங்க, ஒரு துளசி மடத்துக்கு கீழே உட்காந்து பாகவதம் படிப்பாங்க, ஆனந்தமாக அனுபவிப்பாங்க, கண்களில் கண்ணீர் மல்க ஏகாந்தமாக பாகவதம். ஏகாந்த லாபம் வச்சசோனபம் சாம் சுஸ்லோக மௌலியர் குணவாதம் ஆகுஹு குணவாதம் ஆகுஹு. அந்த குண குணங்களை பற்றி பேசுறதுக்கு தான் பகவான் வாக்கு கொடுத்தானா. அசேஷ சங்கிலேஷ சமம் விதத்து குணானு குணானுவாத சிரவணம் முராரே. காதடைஞ்ச பலனே பாகவதம் முராரியினுடைய குணங்களை கேட்கறதுக்காக தான். மிச்சமில்லாமல் கிளேசங்களை போக்கக்கூடியது. அசேஷ சங்கிலேஷ சமம் விதத்து குணானுவாத சிரவணம் முராரே. என்ன ஸ்லோகங்கள் இதெல்லாம் பாகவதத்தில். ம் பாக்கியோதயேன பகுஜன்ம சமர்ச்சிதேன சத்சங்கமும் லபதே, இதெல்லாம் சொல்லியிருக்கு. பாக்கியம் இருந்தால் தான் சத்சங்கம் கிடைக்குமா. பல ஜென்மங்களாக பகவானுக்கு புஷ்பங்களால் துளசினால் அர்ச்சனை பண்ணியிருந்தால் தான் ஏதோ ஒரு ஜென்மத்தில் சத்சங்கம் கிடைக்குமா. சத்சங்கமும் லபதே, அங்கே தான் அங்கே தான் பாகவதம் கிடைக்கும். பகவத் விஷயமான பாகவதம் கிடைக்கும், அனுபவிக்க முடியும். இல்லைன்னா முடியவே முடியாது. வினா மகத்பாஜி ரஜோபிஷேகம்னு பரத யோகேஸ்வரர் சொல்கிறார். பரத ஜடபரதன் சொல்லாதீங்க, பரத யோகேஸ்வரன் தான் சொல்லணும். அப்படிதான் மகான்கள்லாம் சொல்லியிருக்காங்க. பிரகலாதர் என்ன சொல்கிறேன்னா மகியசாம் பாத ரஜோபிஷேகம். மகியசாம்னா மகான்களுடைய பாத தோழி எடுத்து சிரசில் தரிக்காத வரைக்கும் கிருஷ்ண பக்தி உண்டாகாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ம்.
அப்போது பாகவதம் நமக்கு கிடைச்சதுன்னா நம்ம உடனே நம்ம என்ன பண்ணிப்போம், எல்லாருக்கையிலும் போய் பாகவதம் ஸ்ப்ரெட் பண்ணுறதுக்கு சொல்லிடணும்னு ஆசைப்படுவோம். அது ஆர்வ கோளாறு, அது வரும், கண்டிப்பாக வரும் எல்லாருக்குமே. நம்மளுக்கு பாகவதம் பிடிச்சி போச்சுன்னா நம்மளுக்கு எந்த விஷயம் ரொம்ப பிடிக்குதோ அந்த விஷயம் பிடிச்சி போச்சுன்னா அது மற்றவங்க எல்லோரும் ஈடுபடுத்தணும், எல்லோரையும் ஈடுபடணும் அந்த விஷயத்தில் அப்படின்னு நம்ம உத்வேகம் நமக்குள்ளே உண்டாகும். மற்றவங்களையும் அந்த விஷயத்தில் ஈடுபடுத்தணும்னு ஆசைப்படுவோம். இது மனுஷ சுபாவம், சகஜம்தான். ஆனால் அதில் அவங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்கான்னு இல்லையான்னு அது அதை பற்றி நம்ம கே கேர் பண்ண மாட்டோம். நமக்கு இன்ட்ரெஸ்ட்டாக இருக்குது, அதனால் மற்றவங்களையும் அந்த விஷயத்தில் புகுத்தணும் அப்படின்னு ஆசைப்படுவோம். அது நடக்காது இல்லையா? அப்போ அதில் இன்ட்ரெஸ்ட் இருக்கிறவங்களுக்கு தான் நாம் சொன்னோம்னா பாகவதம் பளிச்சுன்னு பலிக்கும். அதுதான் தகுதின்னு அர்த்தம். ரசிகாக, அது ரசிக்கக்கூடிய ஹிருதயம் உடையவனுக்கு தானே அந்த ரசிகா ரசஞானம் சுவாது சுவாது பதே பதே அந்த ரச ஞானம் இருக்கிறவங்களுக்கு தானே பழுத்து பழுத்து தித்திப்பாக இருக்கும். ரசிகனாக இருக்கணுமே, இது ரசமாலயமாச்சு. அப்படிப்பட்ட ரசம் நிறைஞ்ச பாகவதத்தை ரசிகன் ரசிகர்களுக்கு தான் சொல்லணும். பக்தி இல்லாதவங்களுக்கு பாகவதம் சொல்லக்கூடாது. சொல்லக்கூடாதுன்னா சொல்லக்கூடாதுன்றதுன்னா சொல்கிறதுனால உன் பக்தி ஸ்பாயில் ஆகிடும். அரசிகன் அரசிகனுக்கு போய் சொன்னான், எப்பா வேறு வேறு வேலை வெட்டி இல்லை, சும்மா போர் அடிக்கிறான், அவன் பாட்டு உன் எதிரவே கோட்டாகி விடுவான், உன் எதிரவே தூங்குவான், உன்னே அலட்சிய பத்திரி நான் அப்புறம் பேசுகிறேன்னுவான். அப்படிப்பட்டவங்களுக்கு போய் பாகவதம் சொல்லலாமா? சொன்னதால் நான் என்ன, நம்ம ப நம்ம நம்மளுடைய பாகவத பக்தியானது நமக்கு ஏதோ கொஞ்சம் நெஞ்சம் பக்தி பகவான் கொடுத்துருக்கான், அதையும் எரேஸ் பண்ணிக்கிறதுக்கா அது பக்தி போயிடும், கண்டிப்பாக பக்தி போயிடும். அப்படிப்பட்ட அரசிகர்களுக்கு போய் பாகவதம் சொல்கிறதுனால அனாபுருஷ்டமாக கேட்காதவங்களுக்கு பாகவதம் சொல்லக்கூடாது, வினயமற்றவங்களுக்கு பாகவதம் சொல்லக்கூடாது, பக்தர்களை துவேஷிப்பவர்களுக்கு பாகவதம் சொல்லக்கூடாது, கர்வமாக இருக்கிறவங்களுக்கு பாகவதம் சொல்லக்கூடாது, பகவானிடத்தில் நம்பிக்கை இல்லாதவங்களுக்கு பாகவதம் சொல்லக்கூடாது, பக்தியை உதாசீனப்படுத்துகிறவங்களுக்கு பாகவதம் சொல்லக்கூடாது. அவர் யோகிகளே ஆனாலும் பக்தி உதாசீனப்படுத்துகிறாங்கன்னா பாகவதம் சொல்லக்கூடாது. அப்படின்லாம் நான் சொல்லலை, கபில வாசுதேவர் சொல்கிறாரு, பகவானே சொல்கிறார், எத்தனையோ இடத்துல சொல்லப்பட்டிருக்கு பாகவதத்தில். இதெல்லாம் நிறைய இருக்குது. ம் அதனால் எல்லாருக்கும் பாகவதம் சொல்லணும்னு ஆசை இருக்க தான் செய்யும். ஆனால் எல்லோரும் கேட்கறதுக்கு தகுதியாக இருக்காங்களா? கேட்கறதுக்கு தகுதியாக இருக்காங்களான்னு கேட்டால் கிடையாது. யாரோ சில பேருக்கு தான் அது பாகவதம்னா பிடிக்கும். கதை எல்லாருக்கும் பிடிக்கும், நான் இல்லைன்னு சொல்ல வரல. பாகவத பாராயணம் யாரோ சில பேருக்கு, அதுவும் கொஞ்ச நேரம், அப்புறமா கேட்க மாட்டாங்க. கேட்டால் புண்ணியம், அவங்களும் அவங்களுக்குள்ள நிறைய சங்கல்பம் வச்சுருப்பாங்க, அது நிறைவேறணும்னு ஒரு நம்பிக்கை. ஓகே, பௌதிகமான சங்கல்பம். ஆனால் பௌதிகமான சங்கல்பத்தோடு பாகவதம், நான் ஓப்பனாக சொல்கிறேன், உண்மையாக சொல்கிறேன், பாக பௌதிக சங்கல்பத்தோடு பாகவதம் கேட்குறவங்களால ரொம்ப நாள் பாகவதத்தில் நிலைச்சி நிற்க முடியாது.
பாகவதம் புண்ணியம் கேட்டால் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு கூட பரவாயில்ல ஓரளவுக்கு. ஆனால் கடமை பாகவதம் படிக்கிறது அப்படின்னு நினைக்கிறவங்க கூட பரவாயில்ல. ஆனால் பௌதிகமான பலன்கள் பாகவதம் கேட்டால், பாகவத பாராயணம் பண்ணால் நம்மளுக்கு இந்த பலன் கிடைக்கும், அந்த பலன் கிடைக்கணும், கிடைக்கும் அந்த பலன் இருந்தால் கூட அவர்களால் பாகவதத்தில் நிலைச்சு நிற்க முடியாது. யாரால் பாகவதத்தில் நிலைச்சு நிற்க முடியும்னு சொன்னால், பாகவதம் ஒரு நிமிஷம் கூட பாகவதம் படிக்காமல் பாகவத கதையை கேட்காம அந்த ஸ்லோகம் என்ன இந்த ஸ்லோகம் என்ன அப்படின்னு பாகவத நிஷ்டையாக இருக்கிறாங்க பத்தியா, அந்த நிலையில் இருக்கிற ஒரு மகாத்மாக்களை பாதத்தூளியை சிரசில் தரிச்சிக்கிட்டு அந்த மகாத்மாக்களை பிடிச்சின்றவங்களுக்கு பாகவதம் அவங்கள விட்டு விலகவே விலகாது. அவங்களுக்கு தான் பாகவதம் ருச்சிக்கும். யார் ஒரு நிமிஷம் கூட லெவல் லெவன் நிமிஷம் கூட பாகவதத்தை விட்டு இருக்க முடியாதுன்னு எந்த அளவுக்கு பாகவதத்தில் பித்தாக இருக்காங்களோ, பாகவத நிஷ்டையாக இருக்கிறாங்களோ, அப்படிப்பட்ட பாகவதர்களை யார் பிடிச்சிக்கிறாங்களோ, சியான் மகத் சேவையா விப்ராகா புண்ணியதித்த நிச்சயம் வாசுதேவ கதா ருச்சி. அப்போ வாசுதேவனுடைய கதையில் ருச்சி ஏற்படணும்னா அப்படியேப்பட்ட ருச்சிக்கின்றவர்களாகிய பாகவதர்களை போய் படித்தா தான் இவர்களால் அதை ஸ்திரமாக இருக்க முடியும். மற்ற மோட்ச பலன் கூட ஒரு ஆசை தான், மோட்சத்தை கூட விட மாட்டாங்க பாகவதர்கள். பௌதிக பலன்களை பற்றி திரும்பியே பார்க்க மாட்டாங்க. அப்படி யார், ஆனால் அப்படி கேட்டால் கூட பரவாயில்ல, இப்போதைக்கு இந்த காலகட்டத்தில் பார்த்தா அப்படி யார் அதை கூட விரும்பாமல் இருக்கிறாங்களோ அவர்களுக்கு பாகவதம் என்றைக்குமே இனிக்கும். அனிமித்த நிமித்தேன்னு எந்தவித பலனையும் எதிர்பார்க்காத எதிர்பார்க்காத ஒரு எதிர்பார்ப்போடு, எந்தவித பலனையும் எதிர்பார்க்காத ஒரு எதிர்பார்ப்போட காரணத்தோட பாகவதம் யார் படிக்கிறாங்களோ அவங்களுக்கு பாகவதம் ஸ்ட்ராங்காக பதியும். ம் சரி, அப்போ நம்ம என்ன பண்ணணும்? நம்மளுக்கு வந்து நம்ம பக்தி குறையாமல் இருக்கணும்னா நம்ம என்ன பண்ணணும்? பாகவதம் பாகவதத்தில் பக்தி உள்ளவங்களுக்கு தான் சொல்லணும், வினயம் உள்ளவங்களுக்கு தான் சொல்லணும். பக்தர்களை துவேஷிப்பவங்களுக்கு பாகவதம் சொல்லக்கூடாது. பக்தியை உதாசீனப்படுத்துறவங்களுக்கு பாகவதம் சொல்லக்கூடாது. அதில் இன்ட்ரெஸ்ட் இல்லாதவங்களுக்கு பாகவதம் சொல்லக்கூடாது. வினயமற்றவர்களுக்கு பாகவதம் சொல்லக்கூடாது, இல்லையா? இதெல்லாம் நம்ம பார்க்கணும் நிறைய. அப்படின்னா யாருக்கு தான் பாகவதம் சொல்ல முடியும்? அப்போ யாருக்குமே பாகவதம் சொல்ல முடியாது. ஏன்னா எல்லாத்துலையும் எல்லாரும் ஏதோ ஒரு குறையில தான் இருக்காங்க. எல்லாருக்குலையும் இப்போ நான் சொல்கிற விஷயத்தில் ஏதாவது ஒரு குறை எல்லாருக்கும் இருக்க தான் செய்யுது. அப்போ யார் தான் பாகவதம் கேட்க தகுதி உடையவர்கள் அப்படின்னா நம்ம அதை சொல்ல முடியாது. நாம் ஆனால் நம்ம வாண்டடாக போய் பாகவதம் நான் உனக்கு சொல்கிறேன் நீ கேளு அப்படின்னு சொல்லக்கூடாது. யார் வந்து ஆசையாக வந்து கேட்குறாங்களோ அவர்களுக்கு மட்டும்தான் பாகவதம் சொல்லணும் அப்படின்னு பாகவதம் சொல்லியிருக்கு. அனாபிருஷ்டனா கேட்காதவங்களுக்கு பாகவதம் சொல்கிற பரிசுத்து பாருங்கள், எத்தனை கேள்வி கேட்குறாரு பாருங்கள்.
பரிசுத்து ஒரே ஒரு கேள்வி கேட்டு நான் பாடு பதினெட்டாயிரம் ஸ்லோகம் மொத்தமாக சு சுகாச்சாரியா சொல்லிடலாம் இல்லையா? ஏன் எத்தனை கேள்வி கேட்கணும்? ஒவ்வொரு விஷயத்துக்கும் கேட்டால் தான் கிடைக்கும் அவருக்கு. கேட்கலன்னா சொல்ல மாட்டார். நிறைய விஷயங்களை கேட்ட விஷயத்துக்கு மட்டும்தான் பதில் சொல்லுவாங்க மகாத்மாக்கள்லாம். அதிகம் அதிகமாக பேச மாட்டாங்க மகான்கள்லாம். இது நம்ம பார்க்கலாம், பாகவதத்தில் தொட்டடெல்லாம் பார்க்கலாம். சூதர் கூட அப்படி தான். சௌனகாதி மனுஷிகள் கேள்வி கேட்டாங்கன்னா அந்த கேள்விக்கு கேட்ட பதில் தான் சொல்லுவாங்களே தவிர அதிகமாக சொல்ல மாட்டாங்க. அது பிறகு ஆர்வமாக அதிகமாக கேட்டாங்கன்னா அப்புறமா அந்த கேள்வி கேட்குறவங்கள புகழ்ந்து, இவ்வளோ ஆர்வமாக பக்தியோடு கேட்குறீங்கன்னு சொல்லிட்டு அவங்கள புகழ்ந்து அதுக்கு மேலே தான் பாகவதத்தை அவங்க நிறைய சொல்லுவாங்க. ம் அப்போ அப்படி தான் பாகவதம் நாம் பயில வேண்டும். பாகவதத்தில் சொல்ல முறைப்படி தான் பாகவதத்தை கேட்டு அனுபவிக்கணும். சரி, பாகவதத்தை ஒலிக்க ஒலிக்க அதில் இன்ட்ரெஸ்ட் வரும். மகான்கள்லாம் பாகவதத்தை ஒழிச்சிடுவாங்க, அவ்வளோ லேசாக சொல்லிட மாட்டாங்க. அவங்களுக்கு ஆசை காட்டுவாங்க. பாகவதத்தில் இவ்வளோ சின்ன சின்ன கதைகள்லாம் அழகாக சொல்லிட்டு அப்புறம் ஒழிச்சிடுவாங்க. ஒழிச்சிட்டோன்னா என்ன அர்த்தம்னா மேலே மேலே பாகவதம் கேட்கணுன்ற ஆசையை தூண்டி விடும். தூண்டி விட்ட பிறகு அது பிறகு பாகவதமே பாகவதம் கேட்கணுன்ட்டு பின்னாடியே வந்துடுவாங்க. இதுதான் இதான் மகான்களுடைய வழி. சரி, ராம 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 ராம. ஏதோ எனக்கு தெரிஞ்சது சொல்லணும்னு நினச்சா சொல்லிட்டேன். ராம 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 ராம. ஸ்ரீ ராமநாம சங்கீர்த்தன் கி ஜெய், ஸ்ரீமத் பாகவத பகவான் கி ஜெய், ஆஞ்சநேய சுவாமி கி ஜெய். ராம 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 ராம.